வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீசன் பாண்டியன் கட்சியிலிருந்து முறையா விலகி இருக்காரு. விலகல் கடிதம் கொடுத்திருக்காரு. கட்சியிலிருந்து அவர் விலகிறதுக்கான பல காரணங்கள் அதுல குறிப்பிட்டிருக்காரு. எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதோட சேர்த்து சீமானுக்கு ஒரு சில கேள்விகள், இந்த கேள்விகளுக்கு சீமானால பதில் சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். பொதுவா சமீபத்துல ஒரு 6 மாச காலத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தர் 2 பேர், 10 பேர், 20 பேர், 50 பேர், 3000 பேர் வரைக்கும் விலகிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல கட்சியினுடைய தலைவன் அப்படின்னு சொன்னா ஒருத்தர் விலகும் போது ஏன் விலகுறாங்க அப்படிங்கிற காரணத்தை கண்டுபிடிக்கணும். முதல்ல அந்த கட்சிக்கான கமிட்டியை கூட்டி என்கிட்ட என்ன பிரச்சனை, கட்சியில என்ன பிரச்சனை, சரி இதை சரி பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், அப்ப நம்முடைய கோட்பாடு என்ன, நான் எதுவும் விலகி போறேனா அப்படின்னு கட்சி அடுத்த கட்ட தலைவர்கள்ட்ட, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதுபடி ஒரு தலைவன் செயல்பட்டா அவன் தான் ஒரு உண்மையான தலைவன். ஆனா சீமானுடைய சமீபத்திய கருத்துக்கள் முழுக்க என்னன்னா, நான் தான் ஸ்லீப்பர் செல்ல அனுப்பி விடுறேன் அப்படிங்கிறாரு ஒண்ணு. இன்னொன்னு, அவங்க எல்லாம் கட்சிக்கு உண்மையா இல்லை அதனால போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி என்ன அப்படின்னா ஒரு மழுப்பரான பதில் சொல்றது மூலமா சீமான் என்ன முடிவுக்கு வர்றாரு அப்படின்னா, நீ யாரு வேணாலும் போ, நான் தற்குறித்தனமா என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் ஒரு பக்கம் வந்து தன்னை நிறுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, உச்சபட்சமா நீங்க வலதுசாரிகளான சங்கிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இப்ப வந்து சேர்ந்திருக்காரு. அதாவது பெரியார பேசினா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்ப யாரு சந்தோஷப்படுவாங்கிறதுக்காக யார பேசுறாரு அப்படின்னா, வலதுசாரிகள், அதிதீவிர வலதுசாரிகள் பெரியார பேசினா சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற வகையில சமீபத்துல முழுக்க முழுக்க அவரு பெரியார தாக்கி பேசுறதுக்கான இடத்துல இருக்காரு. என்னன்னு சொல்ல போனா, பெரியாரை பத்தி விமர்சனம் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை, அதுக்கான முறையா படிச்சுட்டு விமர்சனம் பண்ணணும். ஆனா தற்குறித்தனமா பெரியாரை பத்தி அவதூறுகள் பரப்புறது, அதுக்கு காரணம் கேட்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அதை நாட்டுடைமை ஆக்கல, நீங்களே ஒளிச்சு வச்சிருக்கீங்க. எங்க புத்தகங்களை யாராவது ஒளிச்சு வச்சிருக்க முடியுமாங்க? மக்கள் பார்வைக்கு திராவிட கழகத்திலிருந்து விற்பனை செய்யறாங்க, அதே மாதிரி பொது வெளியில விற்பனை செய்யறாங்க, பெரியார் திராவிட கழகத்திலிருந்து விற்பனை செய்யறாங்க. இதெல்லாம் தொடர்ச்சியா ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. பெரியாரே என்ன அப்படின்னா, ஒரு முறை ஒரு விஷயத்தை பேசிட்டார் அப்படின்னா அடுத்த முறை அடுத்தவங்க சொல்லும் போது சரியா இருந்துச்சு அப்படின்னா ஆமான்னு ஒத்துக்கிட்டு தன்னுடைய வளர்ச்சி பாதையை பெரியாரே சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு. எந்த பெரியார் திருக்குறளை விமர்சனம் பண்ணாரோ அதே பெரியார் தான் பின்னாடி திருக்குறளுக்கு மாநாடும் நடத்துறாரு. இந்த சூழல்ல குறித்து தொடர்ச்சியா வந்து சீமானுடைய விமர்சனத்துடைய மிகப்பெரிய அடிதான் ஜெகதீசன் பாண்டியன் கட்சியிலிருந்து விலகி இருக்குது. அவர் ஏதோ கட்சியில ஒரு 5ஆம் கட்ட 6ஆம் கட்ட உறுப்பினரோ இல்ல கட்சியில ஒரு சாதாரண உறுப்பினரோ கிடையாது. ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிச்சவங்கள முக்கியமானவர் ஜெகதீசன் பாண்டியன். அவர் சொல்றதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான கூறுகள், ஒரு உண்மையான தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அது இடதுசாரி தமிழ் தேசியம். அதுக்குள்ள பெரியார், அம்பேத்கர், கூடவே மார்க்ஸ், இந்த 3 பேரையும் விலகிட்டு ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது கட்டமைச்சா அது தமிழ் தேசியம் கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு சமீபத்துல சீமானுடைய அத்தனை பேச்சுக்களும் முரண்பாடாகவும் நகைப்புக்குரியதாகவும் தான் இருக்கும். அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, அவர் ஆரம்பத்துல ரஜினியை போய் பார்த்துட்டு வந்த உடனே அவர் சொன்ன வார்த்தை, இதையுமே வந்து ஜெகதீசன் பாண்டியன் குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, சங்கினா என்ன, சக தோழன் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்படி ஒரு வார்த்தைய நீங்க அவங்களே சொல்லல, யாரு, சங்கிகளே சொல்லல, சக தோழன் அப்படின்னு. தோழன்னா சீமானுக்கு என்ன அர்த்தம் தெரியும் அப்படின்னு தெரியல. 80 வயசுக்காரனும் 20 வயசுக்காரனும் சமமா நடக்கிறதுக்கு பேரு தோழன். எந்த சாதிக்காரனா இருந்தாலும் எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் ஒன்னா வந்துட்டு அதுக்கு பேரு தோழன். தோழன் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, நீயும் நானும் சமம் அப்படிங்கிற பேரு. ஆனா இதை விட்டுட்டு நீ வேற இடத்துல இருக்க, நான் வேற இடத்துல இருக்கேன், இந்த சமூகத்தை பிரிச்சு பார்க்கக்கூடிய சங்கிகளை எப்படி சக தோழன் அப்படின்னு சீமான் சொன்னார் அப்படின்னு நமக்கு தெரியல. அதோடைய இன்னொரு உச்சபட்சமா போய் தான் தமிழிசை என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீமான் எங்களுடைய தீம் பார்ட்னர் அப்படின்னாங்க. தீம்னா என்னன்னு தெரியுது இல்லையா, கருத்து அப்படின்னு பேர். கருத்தியல் ரீதியா எங்களுடைய அவர் பார்ட்னர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பாஜகவுடைய கருத்தியலுக்கு எங்களுக்கும் கூட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பிறகு கூட சீமான் வந்து ஏங்க நீங்க இப்படி சொன்னீங்கன்னு கேட்டல. உண்மையிலேயே இவருக்கு கோபம் இருந்தது அப்படின்னா தமிழிசையை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், ஏன் அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னு. ஆனா சொல்லல. இதை தாண்டி அடுத்து என்ன போனார் அப்படின்னா, அதான் ரொம்ப முக்கியமானது. ஹெச் ராஜாவா பெரிய அறிஞர் அப்படின்ட்டார். அதுக்கு பேசாம ஒரு 100 பேரை கூப்பிட்டு இவர் சுருக்கு மாட்டி விட்டுருக்கலாம். ஹெச் ராஜா அறிஞர் அப்படின்னா இப்போ ஊருக்குள்ள எல்லாருமே அறிஞர் தானே. ஏன்னா இஷ்டத்துக்கு விருப்பத்துக்கு பேசுற ஹெச் ராஜா ஒரு அறிஞர் அப்படின்னா மற்றவங்க யாரு? பாண்டேய மிகப்பெரிய தேர்தல் வியூக அமைப்பாளர், மிகப்பெரிய அறிவாளி அப்படின்ட்டார். பாண்டே மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு இணையத்துல 1000 பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. பாண்டேய அறிஞர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்க சீமானுடைய புத்தி போகுது அப்படின்னா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாயில வர்றதான் வார்த்தை. நம்ம கட்சிக்காரங்க எத்தனை பேர் விலகுறா நமக்கு என்ன, கட்சியில இருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் விலகுறா நமக்கு என்ன, தேவை நம்ம மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு ராசான்னு சொல்லுவாங்க. அந்த ராசா மந்திரியும் இல்லை மக்களும் இல்லை, ஆனா அவர் தான் ராசா, அவர் தான் எல்லாம் அப்படிங்கிறது மாதிரி தான் எதிர்காலத்துல. எதிர்காலம் என்ன, சமீபத்துல 6 மாசம் ஒரு வருஷம், அதிகபட்சம் 1 மாசம் 2 மாசத்துக்குள்ளேயே நானே கட்சி அப்படிங்கிற, நான் மட்டும்தான் எல்லாம் அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் வந்துருவாரு அப்படிங்கிற இடத்துக்கு தான் இது தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தம்பிகளே முரண்பட்டுக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம என்ன செய்யறது அப்படின்னு இருந்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரணும் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னும் குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம சீமானுக்கு ஒரு சில கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ எது வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
எது தமிழ் தேசியம் அப்படின்னா தமிழர் நிலம் தமிழருக்கு. சரி, யாரு தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க அமெரிக்காவிலேயே வேற ஒரு நாட்டுக்கு ஒருத்தன் ஒரு நாட்டுல அந்த நாட்டை போய் குடியேறிட்டான் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு அந்த அரசே அவனுக்கு சிட்டிசன்ஷிப், அதாவது குடியுரிமை கொடுத்துருது. கொடுத்துட்டா அவன் அந்த நாட்டுக்காரன். அப்படித்தான் நீங்க எந்த நாட்டுல இருந்து ஒருத்தர் போனா கூட, ஆனா வம்சாவளின்னு நம்ம இந்தியாவில இருந்து சொல்லலாமே ஒழிய அவங்க முறைப்படி அவங்க அந்த நாட்டு குடிமகன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து குடியேறினவங்க, 600 வருஷத்துக்கு முன்னாடி வந்து குடியேறினவங்க, இப்படிப்பட்டவங்களெல்லாம் தமிழர்களா இல்லையா? அப்ப இவங்க யாரு அப்படிங்கிற இந்த கேள்வியை சீமானுக்கு எழுப்ப வேண்டியிருக்கு. அப்புறம் இன்னொன்னு சீமானுக்கு எழுப்ப வேண்டியிருக்கு என்ன அப்படின்னா, அந்த ஜெகதீசன் பாண்டியனும் சொல்றாரு, அதாவது இந்த வலதுசாரிகள் இருக்காங்கல்ல, இந்த வலதுசாரிகளுக்கு எப்படி உங்களுக்கு உடன்படுறாங்க, ஏன் உடன்படுறாங்க அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்படின்னா, காலங்காலமா தமிழ நீச பாஷை அப்படின்னு சொன்னவங்க, அதாவது ஆரியம் தான் வந்து உயர்ந்தது, அது கடவுள் பேசக்கூடிய மொழி, தமிழ் வந்து நீச பாஷை, இது சாதாரண மக்கள் பேசக்கூடிய மொழி, அதுலயும் குறிப்பா மடங்கள்ல இருக்கக்கூடியவங்க அப்ப இந்த தமிழை பேசினா தீட்டு அப்படிங்கிற இடத்துல இருந்தவங்க எப்படி உங்களுக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு சரியானவங்களா போயிட்டாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி. அப்புறம் இன்னொன்னு இருக்கு. இப்ப பெரியார் வந்துட்டு அதாவது இந்த தமிழுக்கு அவ்வளவு சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. தமிழுக்கு அவ்வளவு சீர்திருத்தம் பண்ண பெரியார் எப்படி நீங்க முழுக்க முழுக்க அவதூறு பரப்புறதுக்கு என்ன காரணம்? கூடவே பெரியார் மட்டும் இல்லைங்க, அதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி பெரியார் காலகட்டத்துக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் இருந்தாரு, இன்னொரு பக்கம் ரெட்டமலை சீனிவாசன் இருந்தாரு, இப்படி பல தமிழர்கள் அறிஞர்கள் இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கம் வேலை பார்த்தா கூட அதுக்கு பிறகு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருக்குறள் அப்படிங்கிறது சாதாரண மக்கள் எப்படி முன்னாடி சொலவடையா பயன்படுத்துவாங்களோ அது மாதிரி 5வது படிச்சவன் 10வது படிச்சவன் கூட திருக்குறளை சொலவடை மாதிரி பயன்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்த்துட்டாங்க. பொது வெளியில பேருந்துகள்ல திருக்குறள் இருக்கு, பள்ளி வளாகத்துல திருக்குறள் இருக்கு. நீங்க எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கு போனாலும் ஒரு திருக்குறள் எழுதி போட்டிருக்காங்க. இன்னொன்னு, எந்த மனப்பாட பகுதி இருந்தா கூட ஒரு பள்ளியில ஒரு 10 குறள் மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு அப்ப வந்து சேர்ந்திருக்கு. அப்ப திருக்குறள் என்ன அப்படின்னா மக்கள் மயமாயிருக்கு. இந்த திருக்குறள் மக்கள் மயமானதுக்கு யாரு காரணம்? கலைஞர் காரணம் இல்லையா? நீங்க கலைஞர் கூட பல விஷயங்களை விமர்சனம் பண்ணுங்க, முரண் பண்ணுங்க, நமக்கு அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு சங்க இலக்கியங்கள் யதார்த்தமா மக்கள் மயமாயிருக்கு. சங்க இலக்கியத்தை மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரம் மக்கள் மயமாயிருக்கு. சிலப்பதிகாரத்தில் உள்ள கருத்துக்கள் விவாதிக்கப்படுது. இதெல்லாம் எங்க அப்படின்னா திராவிட அமைப்புகள் எழுச்சி பெற்ற பிறகுதான் இதெல்லாம் விவாதிக்கப்படுது அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்ப இவ்வளவு தெரிஞ்ச சீமான் எதுக்கு இவ்வளவு காத்திரமா பெரியாரை பத்தி அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற இந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. நாம் இன்னொன்னையும் நம்ம சீமான் கேட்போம். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப அவர் யாரை வந்து தன்னுடைய ஐக்கானா வச்சிருக்காரு? தான் பேசும்போது அவருக்கு பின்னாடி ஒரு படம் வச்சிருப்பார். யாரை வச்சிருப்பார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பிரபாகரனுடைய படத்தை வச்சிருப்பாரு. நம்ம கேட்கறது அவர்கிட்ட, இந்த பிரபாகரன் அவரு போராட்ட காலங்கள்ல இருந்தபோது அவருக்கு உதவி செஞ்சவங்க, அவரை போய் பார்த்தவங்க, பல வகையில அவர் கூட இருந்தவங்க யாரு? சோவா, குருமூர்த்தியா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய RSS காரங்களா, பாஜக காரங்களா அப்படிங்கிறது சீமான் முதல்ல பதில் சொல்லணும். அப்ப யாரு அங்க போய் பார்த்தாங்க அப்படின்னா திராவிட சிந்தனையாளர்கள். ஒரு பக்கம் கொளத்தூர் மணி, ஒரு பக்கம் கூ ராமகிருஷ்ணன், ஒரு பக்கம் வைகோ, அதே மாதிரி இப்படி ஐயா பழநெடுமாறன், இப்படி பல பேர், அதையும் தாண்டி பல பேர் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் கூட ஆதரவா இருந்த திராவிட சிந்தனையாளர்களை சீமான் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு என்ன காரணம்? அப்ப சீமான் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பின்னாடி இருக்க அவ பிரபாகரனுடைய படத்தை எடுத்துட்டு இன்னும் ரஜினிகாந்த் படத்தையும், இல்ல ஹெச் ராஜா படத்தையோ, இல்ல ரவீந்திரன் துரைசாமி படத்தையோ, இல்ல குருமூர்த்தி படத்தையோ, இல்ல மொத்தமா எல்லா படத்தையுமோ பின்னாடி வச்சுக்கிட்டு சீமான் பேசினா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்த ஒரு பிரபாகரனை, பெரியார கொண்டாடின பிரபாகரனை முன்னிறுத்திக்கிட்டு இவ்வளவு பேரையும் தாக்குறதுக்கான காரணங்கள் என்ன? ஒன்று. அப்புறம் பல காரணங்கள் இருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம், சீமானுடைய சொந்த பேரு சைமன் செபாஸ்டின். இப்ப சினிமாவுக்கு அவர் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருக்கட்டும். ஒருவேளை எந்த இடத்துலயாவது நான் சைமன் செபாஸ்டின் அப்படின்னு இதுவரைக்கும் சீமான் சொல்லியிருக்காரா? அப்ப கிறிஸ்தவம் அப்படிங்கிறத சீமான் ஏத்துக்கிட்டாரா ஏத்துக்கலையா? ஏன்னா அவங்க அப்பா ஒரு கிறிஸ்தவர், அதுக்கு மூதாதையர் கிறிஸ்தவர். அப்ப கிறிஸ்தவம் அப்படிங்கிறத சீமான் ஏத்துக்கிட்டாரா இல்லையா? ஏத்துக்கல அப்படின்னா என்ன காரணம்? இன்னைக்கு பல நாடார்கள் ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களா மாறினதுக்கு என்ன காரணம்? இது முழுமையான சீமானால ஒரு பக்கம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி. அப்ப தன்னுடைய பேரை மாத்திக்கிட்டதுனால சீமான் கிறிஸ்தவத்தை அவமதிக்கிறாரா? இப்ப நீங்க எடுத்துங்களேன், ஏ.ஆர். ரஹ்மான் அப்படின்னு ஒரு பெரிய இசையமைப்பாளர் இருக்கார், உலகம் போற்றக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். அவர் நினைச்சிருந்தா எதையாவது ஒரு பேர் வச்சிருக்கலாம். ஆனா சினிமாவுக்கு வர்றப்ப திலீப் அப்படிங்கிற பேரை மாத்தி ஏ.ஆர். ரஹ்மான் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாரு. அதே சினிமாவுல இன்னொரு ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு நடிகர் இருக்காரு. இப்படி பல நடிகர்கள் இருக்காங்க. பல அதாவது சினிமா செயல்பாட்டாளர்களே தன்னுடைய பேர் என்னவோ அந்த பேரை வச்சுக்கிட்டு பயணப்படக்கூடியவங்க இருக்கும்போது சைமன் செபாஸ்டின் அப்படிங்கிற இந்த பேரை எதுக்கு சீமான் அப்படின்னு மாத்தி வச்சுக்கணும்? அப்ப பிறப்பு வழி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரை ஒரு மலையாளி அப்படிங்கிறாங்க சீமான். நமக்கு ஒன்றும் அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நம்ம ஒன்றும் ஒரு சம்பந்தம் இல்லாத கூறுகட்ட தமிழ் தேசியத்தை நம்ம ஆதரிக்கிற ஆள் கிடையாது. நீங்க ஒரு மலையாளி தமிழ்நாட்டில் வந்திருந்து இங்க வந்து பெரிய அளவுக்கு தமிழுக்கு தொண்டு செஞ்சா நம்ம வரவேற்போம். ஒரு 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 தலைமுறை ரெண்டு தலைமுறை போய் தமிழரோட கலந்தா அவங்கள தமிழர் அப்படின்னு நம்ம வரவேற்போம். இன்னும் சொல்ல போனா வெளிநாடுல இருந்து தமிழ் பரப்ப வந்த கால்டுவெல் இங்க திராவிட மொழி குடும்பத்துக்கு ஒப்பிலக்கணம் எழுதினாரு. ஏறத்தாழ ஒரு 18 மொழிகளை காட்டி இந்த 18 மொழிகளுக்கும் மூல மொழியாக தமிழ் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒப்பிலக்கணம் எழுதின அதே கால்டுவெல் தான் என்ன சொன்னார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஆரியம் தான் இங்க மூலம், தமிழ் ஆரியத்திலிருந்து பிறந்தது அப்படின்னு சொன்னதை உடைச்சு தமிழ் தனிமொழி, இதுக்கு ஒரு பெரிய மொழி குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்த கால்டுவெல்லை நம்ம எப்படி மதிக்கிறது? அப்ப இங்க இருந்த திருக்குறளை, நாலடியார, திருவாசகத்தை அப்படியே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து உலகம் முழுக்க கொண்டு போன ஜியு போப்ப நம்ம எப்படி மதிக்கிறது? இதுக்கெல்லாம் சீமானுக்கு ஒரு பக்கம் பதில் இருக்கா? இன்னொரு பக்கம் நம்ம சீமான்கிட்ட கேட்க வேண்டியதை தான் நான் சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, சீமான் பூர்வீகமா பிறப்பால ஒரு மலையாளி ஒண்ணு. இன்னொன்னு, சீமானுடைய மனைவி அவங்க அம்மா அந்த கணக்குப்படி பார்த்தா அவங்க தெலுங்கு. அப்ப ஒரு மலையாளியும், இது வந்து சீமானுடைய கணக்குப்படி, என்னுடைய கணக்குப்படி இல்லை, நம்ம அப்படி பார்க்கிறவங்க இல்லை. அப்ப ஒரு மலையாளியும் அதே மாதிரி ஒரு தெலுங்கரும் எப்படி தமிழர்கள் ஆவார்கள்? இது சீமானுடைய கணக்குப்படி. இதுக்கு மட்டும் சீமான் பதில் சொல்லிடட்டும். அப்ப சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் எப்படி நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை நடத்துறது, இதுக்கு என்ன சீமானுக்கு அருகதை இருக்கு? அப்படிப்பட்ட சீமானுக்கு பெரியார பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு சீமான் எங்க பதில் சொல்றாரு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.